கோடை விடுமுறையை முன்னிட்டு Tamil Cinema ரசிகர்களுக்கு தொடர்ந்து புதிய படங்கள் திரைக்கு வருகிறதன் மூலம் திரையரங்குகளில் கொண்டாட்டம் கூடியுள்ளது. சமீபத்தில் ஒரே நாளில் இரண்டு முக்கிய படங்கள் வெளியானது ரசிகர்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. Maman என்ற திரைப்படம் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் Soori கதாநாயகனாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக Aishwarya Lekshmi நடித்திருக்கிறார். ராஜ்கிரண், பாலா சரவணன், சுவாசிகா உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ள இந்த திரைப்படம் உறவுகளின் முக்கியத்துவத்தை, குறிப்பாக தாய்மாமனின் பொறுப்புகளை வெளிப்படுத்தும் குடும்பத் திரைப்படமாக அமைந்துள்ளது. முதல் நாளே இது ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்பது கோடி வசூலித்துள்ளதுடன் குடும்ப ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. படம் வெற்றி பெற ரசிகர்கள் மண்சோறு சாப்பிட்டது குறித்து Soori தனது அதிருப்தியையும் வெளியிட்டிருந்தார். இதே நேரத்தில் Arya தனது நண்பர் Santhanam த்தை வைத்து தயாரித்த DD Next Level படமும் வெளியானது. பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றுள்ள இந்த படம் தில்லுக்கு துட்டு தொடரில் சேர்ந்துள்ளது போல் கருதப்படுகிறது. செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், நிழல்கள் ரவி, மொட்டை ராஜேந்திரன், கஸ்தூரி, யாஷிகா ஆனந்த் ஆகியோர் நடித்துள்ள இப்படம் Horror Comedy ரசிகர்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக அமைந்துள்ளது. முதல் நாளில் ரூபாய் இரண்டு புள்ளி எட்டு ஐந்து கோடி வசூலித்துள்ளதுடன் ரசிகர்களின் ஆரவாரம் காரணமாக படக்குழு கேக் வெட்டி வெற்றியை கொண்டாடியுள்ளனர். இவ்வாறு இரண்டு படங்களுமே ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பையும் திறனான வசூலையும் பெற்றுள்ள நிலையில் வார இறுதிகள் மற்றும் கோடை விடுமுறை காரணமாக இந்த வெற்றி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் யார் வசூல் கிங் என விரைவில் தெரிந்து வரும்.